இந்த மாதிரி ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டு இதனுடைய இலக்கண குறிப்பு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும், பல பல, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ மீண்டும் மீண்டும் அப்படின்னா என்ன? அடுக்கு தொடர். பல பலனா இரட்டை கிளவி. இதை எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் வேறுபாடு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். நம்ம சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலில் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஒரு வாட்டி ஜஸ்ட்டு நான் ஞாபகப்படுத்துகிறேன். அடுக்கு தொடர் அப்படின்னா இப்போ மீண்டும் மீண்டும்னு இருக்குல்ல, மீண்டும் மீண்டும் கிடையில ஒரு கேப் இருக்குது பாருங்கள். சொற்கள் தனித்தனியாக வரும். இதிலே பல பல பாருங்கள், ரெண்டுமே சேர்ந்து வரும். பல பல பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும், ரெண்டும் ஒன்றுபட்டு வரும். சரிங்களா? சொற்கள் ஒன்றுபட்டு வரும். இது வந்து இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அப்படின்னு தனித்தனியாக வரும். சரிங்களா? மீண்டும் மீண்டும் இடையில கேப் இருக்கும். அப்போ சொற்கள் தனித்தனியாக நிற்கும். அடுக்கு தொடரில் சொற்கள் வந்து ஒன்றுபட்டு நிற்கும், அது இரட்டை கிளவியில். ஓகேவா? இப்போ இந்த மீண்டுமை பிரித்தா நமக்கு பொருள் தரும். ரெண்டாக இல்லாமல் ஒன்றா பிரித்தா கூட நமக்கு பொருள் தரும். ஆனால் இந்த பல பலல பல பல மட்டும் பிரித்து பாருங்கள், பொருள் தருமான்னு தராது. பல பல, தட தட, கட கட, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்தா பொருள் தராது. அதே நேரத்தில் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும் இரட்டை கிளவியில். அப்புறம் அடுக்கு தொடரில் பார்த்தீங்கன்னா 2, 3, 4 தடவை கூட வரும். ஓகேவா? அது எதனால பார்த்தீங்கன்னா இந்த விரைவு, அச்சம், வெகுளி, உவகை, சந்தோஷத்துலேயோ இல்லை பயத்துலேயோ கோபத்துலேயோ நம்ம வந்து இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். அடுக்கு தொடர் வார்த்தைகளை மெல்ல மெல்ல, அது மாதிரி தனித்தனியாக, பாடி பாடி, ஓடி ஓடி, ஆடி ஆடி, பக்கம் பக்கமாய், கொத்து கொத்தாக, இந்த மாதிரி அடுக்கு தொடரில் விரைவு, அச்சம், வெகுளி, உவகை இது மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஓகேவா? ஆனால் இதில் பார்த்திங்கன்னா இரட்டை கிளவியில் இசை, குறிப்பு, பண்பு அது சார்ந்ததாகவே இது இருக்கும். ஓகேங்களா? இரட்டை கிளவி, இதுதான் வேறுபாடு. இப்போது ஒரு வார்த்தை கொடுக்குறேன், வழவழ. இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? இரட்டை கிளவி. இதே இது வழி வழியாக, இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? வழி தனியாக இருக்குது, இந்த வழி தனியாக இருக்குது. இதை பிரித்தாலும் பொருள் கொடுக்குது. அப்போ இது என்னது? அடுக்கு தொடர். கிளியராக புரியுதா?